ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, உளுந்த வடை தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்யலான்ட்டு செஞ்சுருந்தேன். அதுக்கு மாவு கொஞ்சம் நல்லா தோல் உளுந்து எடுத்துக்கிட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதை எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு அரிசி கொஞ்சம் பச்சரிசி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அது கொஞ்சம் மொறு மொறுன்னு கொடுக்கும். அதுக்கு தான் எண்ணெய் அதிகமாக இருக்காது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி அந்த உருந்து. அதுக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்திங்கன்னா, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி லைட்டாக சேர்த்துக்கோங்க, மிளகு, சீரகம், இவ்வளோ தான். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இது வந்து பதம் பார்க்குறது எப்படின்னா, கொஞ்சம் நல்லா கையில் வச்சு பார்த்தாவே தெரியும், நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். நல்லா சாஃப்டாக இருந்துச்சுன்னா அது கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது நல்லா மொறு மொறுன்னு வரும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் இது மாதிரி தான் நீ செஞ்சுருப்பீங்க, இருந்தாலும் நான் சொல்கிறேன், அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் அது மாதிரி செஞ்சு பாருங்கள். இது வந்து பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸ். இந்த இது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிடுங்க.